Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல்போன் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஎலுடைய குழுக்கள் தான் ஆடுதாங்க. நே நேற்றே வந்து நம்ம சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக வந்து மூணாம் நம்பர் அதே மாதிரி ப்ளஸ் ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மெத்தேடு தான் இன்றைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். அதில் ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பரை இன்னும் கூட ஸ்ட்ராங்காக புஷ் பண்ணி கொண்டு வரோம். இன்னும் கண்டிப்பாக அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. நேற்றே நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது, ஆறாம் நம்பர் ப்ளஸ் அது நமக்கு இன்றைக்கி ரொம்ப பக்காவாக வந்து விழுகும், நமக்கு ஃபேவரபுளாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சி நமக்கு ஒரு நல்ல வின்னிங் இருந்துச்சு. அது மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிமூணாம் தேதி எட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒரு வின்னிங் இருக்குது. புதன்கிழமை இல்லையா, நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. இன்றைக்கி ப்ளஸ் வந்து நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி அறுபதுன்னு கொடுத்தாங்க இல்லையா, அறுநூற்றி அறுபதுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி முந்நூற்றி அறுபத்தி ஏழுங்கிறது நமக்கு இன்றைக்கி கிடைக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது போக நமக்கு ட்ரா நம்பர் இருக்குது. அதே மாதிரி போன வாரம் எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு சரிங்களா, இதுவும் கொடுத்துருந்தாங்க. அது போக இன்றைக்கி வந்து நமக்கு டிஎலுடைய பதிமூணாவது ட்ரா சரிங்களா, இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக இன்றைக்கி மேட்ச் ஆகுறதோட நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகும். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இவங்க என்ன அடிச்சிருக்காங்க பாருங்கள், அறுநூற்றி ஏழு நூற்றி இருபத்தி நாலு அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, அதே மாதிரி முந்நூற்றி எழுபத்தி ஆறு எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு இந்த மாதிரி தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதா, கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு இது மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது சரிங்களா. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது சரிங்களா. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஆறாம் நம்பர் மூணாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ஜீரோ இதெல்லாம் மேட்ச் ஆகுது. பட் இருந்தாலும் எனக்கு இதில் ரெண்டு மூ ரெண்டு ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் ஏதாவது பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். அது எதுக்காகனா முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டும்தான் கொடுக்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். நமக்கு கண்ணை மூடிக்கிட்டு நம்ம ஒரு இடம் இறங்கும் போது கண்ணை திறந்துக்கிட்டு இறங்குறது ரொம்பவுமே பெஸ்ட்டாக இருக்கும் இல்லையா. அது மாதிரி தான் நான் சொல்கிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களுடைய கிரகங்கள் கோச்சார பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக நடந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கம்பீரமாக நடந்து போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா நைஸாக நமக்கு தப்பிச்சுக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம், தவிர வேறு ஒன்றுமே இல்லை. கட்டாயமாக நீங்கள் அதை பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஜஸ்ட் ஒரு என்ன ஒரு மிஞ்சி போனால் ஒரு உங்களுடைய ராசியை மட்டும் கூட நீங்கள் நான் ஸ்கிப் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக அது உங்களுக்கு சூப்பராக ஒர்க் ஆகும். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா இது வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது மாதிரி தான் நடக்கும். அது மாற்றமே கிடையாது சரிங்களா. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் சரிங்களா. அது நான் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இது ப்ளே பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ப்ளே பண்ணும்போது நமக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம அதை கொடுக்குறோம். ஏன்னா நீங்கள் இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாக ப்ளே பண்ணலான்னு ஒரு எண்ணம் வருது அப்படின்னா நீங்கள் அதை பார்த்துட்டு கொஞ்சம் இல்லை கொஞ்சம் கம்மியாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு வரும், வரக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால தான் அது மாதிரி சொல்கிறோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதுலேருந்து உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளும் நிறைய இது இருக்குது. ட்ரை பண்ணுங்கள் சரிங்களா. அடுத்து நமக்கு பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பரை பார்க்கும்போது நமக்கு A board B board C board பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் வந்து முப்பத்தி ஒன்று. அதிகமாக ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது, பார்க்கலாம். அடுத்து வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நான் ரெண்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் அஞ்சு. சரிங்க. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதி பதிமூணு பதினாலாம் பதினோரு நாளாக இருந்துச்சு, அது வந்துருச்சு. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு வந்து அஞ்சு நாளாக இருக்குது. சி போ பி போர்டில் வந்து அஞ்சு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஐம்பத்தி ஏழு நாளாக இருக்குது. இதுவும் நமக்கு இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது, பார்ப்போம். அடுத்து வந்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் ஆறு. சரிங்களா. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு, பி போர்டில் வந்து சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ. அடுத்து வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு பதினொன்று. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. மொத்தம் மூணு போர்டு இருந்துச்சு, அதில் இன்றைக்கி ஒரு போர்டு எடுத்துட்டாங்க இன்றைக்கி. பட் இருந்தாலும் இன்னும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் நிற்கிது ஆறாம் நம்பர். அதையும் நீங்கள் கொஞ்சம் கணக்கில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மறுபடியும் மேட்சாக இருக்கும், நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் எட்டு. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் நமக்கு ஒன்று தான். அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் மட்டும்தான் பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதிகமான பெண்டிங் நம்பர் சி போர்டில் வந்து இருக்கிறது பார்க்கலாம், ஒன்பதாம் நம்பர். அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் பதினஞ்சு. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். சரிங்களா. இந்த ரெண்டு போர்டு பெண்டிங்கில் நமக்கு எங்கெங்கெல்லாம் வருதோ அது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, ஒன்று ரெண்டு, பி போர்டில் வந்து நமக்கு பதினொன்று, சி போர்டில் உங்களுக்கு பதினொன்று முப்பத்தி ஒன்று, அது ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் இருபத்தஞ்சி பதினொன்று, இது அதை விட பெருசு, அதை விட அதிகமாக இருக்கக்கூடிய இருபத்தஞ்சி பதினொன்றுங்கிறது அதிகமாக இருக்குது. இதில் வந்து இன்னும் அதிகமாக ஒரு சிங்கிள் போர்டு அதிகமாக இருக்கிறதுல வந்து மூணாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு ஐம்பத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி இப்போ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோவும் பன்னெண்டு பதினஞ்சுங்கிற ஹையஸ்ட் நம்பராக தான் இருக்குது. இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இன்றைக்கி இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஆறாம் நம்பர் திரும்ப ட்ரையல் நம்பரில் அடிச்சுக்கிறாங்க இல்லையா, ஆறாம் நம்பர் ட்ரையல் நம்பர் அடிச்சுக்காங்க. அதை மாதிரி ஒட்டி நமக்கு அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் நீங்கள் வச்சுருக்கீங்க கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி டிஎல் போன வாரமே நமக்கு டிஎல் என்ன கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. நமக்கு இன்றைக்கி வந்து முந்நூற்றி அறுபத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க. பட் அதே மாதிரியே ஏதாவது கொஞ்சம் சேம் மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கும் நிறையாவே வாய்ப்பு இருக்கும். அதனால தான் கொடுக்குறேன். ஏன்னா அதே மாதிரி தான் நமக்கு இங்கேயும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக அதே மாதிரி தான் வந்திருக்கு. போன வாரம் அடித்த டிஎல்லும் நமக்கு எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு தான் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலுமே நமக்கு இந்த trial number, draw number, old result mix பண்ணி தான் கண்டிப்பாக டிஎல் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றா நம் ஆறாம் நம்பர் இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ இருக்குது, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் இருக்குது, நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுநூற்றி முப்பது, ஜீரோ முப்பத்தி ஒன்பது, அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு, முந்நூற்றி ஒன்பது, தொள்ளாயிரத்தி மூணு, ஜீரோ முப்பத்தி ஆறு, அறுநூற்றி ஒன்பது, முந்நூற்றி அறுபது, தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு. சரிங்களா? இந்த மாதிரி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி அறுபத்தி மூணு, முப்பத்தி ஆறு, தொண்ணூறு, தொண்ணூற்றி ஆறு, ஜீரோ ஒன்பது, ஜீரோ மூணு, முப்பது, அறுபது, முப்பத்தி ஆறு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி ஆறு, முப்பது, ஜீரோ மூணு, அறுபத்தி ஒன்பது, அறுபத்தி ஒன்பது, அதே மாதிரி ஜீரோ ஆறு. சரிங்களா? இது மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இது ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா டிஎலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வரிசையாக ஆட கொடுத்த நம்பர்லாம் பார்த்திங்கன்னா அறுநூற்றி ஏழு ஒன்றா, அடுத்து வந்து நூற்றி இருபத்தி நாலு டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக. அடுத்து பாருங்கள் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, அடுத்த நம்பர் பாருங்கள் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு டோட்டல் டிஃப்ரெண்ட் நம்பராக. அதுக்கு அடுத்தது பாருங்கள் முந்நூற்றி எழுபத்தாறு. இது மட்டும்தான் ஒரு நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. அடுத்து இந்த மூணு ட்ரா ஒரே மாதிரி மேட்ச் ஆகிருக்கு. அது மாதிரி தான் மறுபடியும் ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? மூணாம் நம்பர் அடித்தாங்க, ஆறாம் நம்பர் அடித்தாங்க, ஏழாம் நம்பர் அடித்தாங்க, முந்நூற்றி அறுபத்தி ஏழுன்னு அடித்தாங்க. அப்போ நமக்கு இதுக்கு என்ன வரணும்? திரும்ப ஆறாம் நம்பர் வருமா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆறுக்கு ஆறுன்னு வருமா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழுக்கு ஆறு வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதை நம்ம முதல் ப்ரையாரிட்டி எடுக்கிறோம். எதனாலங்கன்னா எனக்கு என்னமோ திரும்ப ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கணும். ஏன்னா ரெண்டு போர்டு இன்னும் பெண்டிங்கில் தான் நிற்கிது. இருபத்தி நாலு பத்து அப்படிங்கிற ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பதினொன்று, இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டு போர்டுமே பெண்டிங், அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒருவேளை பெண்டிங் நம்பரே நமக்கு திரும்ப ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அதே மாதிரி ப்ளஸ் மூணாம் நம்பர் மூணுக்கு மூணு நடலாம். அடுத்து ஆறுக்கு மூணு, ஆறுக்கு மூணு ஆக்சுவலாக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழுக்கு மூணு, ஏழுக்கு மூணு நமக்கு இங்கே சரியாக தான் இருக்குது. ஏழாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் மூணாம் நம்பர் வரும். அப்படி வந்துச்சுன்னா, ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் நமக்கு வராமல் நிற்கிதுங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு நாள் ஆச்சுங்க. இன்னையோட சேர்த்து ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு நாள் நிற்கிது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல மேட்ச் பண்ணி மூணாம் நம்பர் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க. ஏன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஐம்பது அறுபது நாளுக்கு மேலே வந்து ஆயிடுச்சுனாலே அது நமக்கு எப்பயுமே டேஞ்சர் தான். அது நம்ம முன்னாடியே முன்கூட்டியே டக்குன்னு நம்ம எடுத்துகிட்டு பார்க்கணும். அதே மாதிரி நம்ம கணக்கில் வரவே நம்ம அதை வச்சு விட்டுறணும். சரிங்களா? அது மாதிரி நமக்கு மூணாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. அடுத்து ஜீரோ, ஜீரோவும் கொஞ்சம் பெனிஃபிட் தாங்க. மூணுக்கு ஜீரோ, ஆறுக்கு ஜீரோ, ஏழுக்கு ஜீரோ. ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அடுத்துக்கு அடுத்தபடியாக ஒன்பதாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய கணக்கில் அதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.